டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக ஒரு பனைக்கு வந்திருக்காங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக ஒரு பனைக்கு வந்திருக்குங்க வண்டி மஹேந்திராவில் ஃபைவ் எயிட் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டிங்க வண்டி இது டெமோ வெஹிக்கிளுங்க கம்பெனி லெட்ரு மட்டும்தாங்க கையில் அவைலபிளாக இருக்குது வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க டாப் அவைலபிளாக இருக்குது பெட் அவைலபிளாக இருக்குங்க ஆயில் பிரேக் நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோடு வர வண்டி வண்டி கூடவே ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க பீச்சேஸ் டைப் ட்ரெய்லருங்க கட்டோட வந்து வரும் வண்டி ட்ரெய்லர் செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க இருக்கும் இடம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க மஹேந்திராவில் ஃபைவ் எயிட் ஃபைவ் டிஐ பூமிபுத்ரா மாடல் வண்டி மற்றும் ட்ரெய்லர் செட்டா தேவைப்படும் நண்பர்கள் கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மயந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே